வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இ ரெசிப்ட். இ ரெசிப்ட்னா என்னென்னா, இப்போ நம்ம வந்து ஆன்லைனில் வந்து பில் கட்டுறோம். கூகுள் பே வழியாவோ இல்லை ஃபோன்பே வழியாவோ பில் கட்டுறோம். அதுக்கு வந்து ரெசிப்ட்டுன்னு ஒன்று வேணும்ல, நமக்கு வந்து மெசேஜாக தான் வரும். இது போல் வந்து நீங்கள் பணம் கட்டின உடனே ஒரு மெசேஜாக வரும். இது போல் அந்த மெசேஜ் மட்டும்தான் நமக்கு இருக்கும். ஒரு ரெசிப்ட் தேவைப்படுது அப்படின்னா எங்கேருந்து வாங்குறது, எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது தான் தெரியல. நிறைய பேர் நிறைய பேர் கேட்குற இதுவே அதுதான். எங்களுக்கு ஆன்லைனில் கட்டிட்டால் ரெசிப்ட் எப்படி வரும் அப்படிங்கிறது தான். அந்த ரெசிப்ட் எப்படி பிரிண்ட் அவுட் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. இது இப்போ தான் புதுசாக நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா இதுக்கு ஒரு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் வந்து இதை ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களும் வந்து இதை தெரிஞ்சுக்கிட்டோம். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த சைட்டு. இந்த சைட்டுக்குள்ளே போகிறதுக்கு நான் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க்கு கொடுத்துட்றேன். நீங்கள் வந்து அதுக்குள்ளே போனீங்கன்னா டைரெக்டாக இந்த பேஜ் வந்துடும். சரி, இதில் வந்து எப்படி நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணணுன்னா இதுக்கு வந்து கன்சியூமர் நம்பர்னு போடணும். உங்களுக்கு கன்சியூமர் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த கன்சியூமர் நம்பரை இதில் போடணும் வித்து ரீஜன் கோடு. ரீஜன் கோடுனா என்ன அப்படிங்கிறத ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது ஐ பட்டன்லேயும் கொடுக்குறேன், நீங்கள் அதுலேயும் போயிட்டு பாருங்கள். அதில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரீஜன் கோடு பற்றி தெரிஞ்சுக்குங்க. ரீஜன் கோடு, அப்புறம் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பதினோரு நம்பரோ பன்னெண்டு நம்பரோ உங்களுக்கு என்ன நம்பர் வருதோ மொத்தத்தையும் போட்டுங்க. உங்களை செக்ஷன் கோடு அது எல்லாமே வரும். அந்த மொத்த நம்பரும் அப்படியே டைப் பண்ணிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெசிப்ட் நம்பர் அப்படின்னு போட்டிருக்காங்க. ரெசிப்ட் நம்பர்னால் என்ன அப்படின்னா, எங்கேருந்து எடுக்கணும்னா உங்களுக்கு ஒரு பணம் கட்டி முடித்தோடனே மெசேஜாக வந்திருக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நீங்கள் ஃபோன் நம்பரும் மெயில் ஐடியும் இணைச்சிக்கோங்க. அப்போ ஃபோன் நம்பர்லேயும் மெயில் ஐடிக்கும் உங்களுக்கு அந்த ரெசிப்ட் நம்பரும் ரெசிப்ட்டும் ரெசிப்ட் நம்பர் வந்து வந்துடும். ரிசீவ் பணம் ரிசீவ் ஆகிடுச்சுன்னா வந்துடும்னு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எந்த தகவலாக இருந்தாலும் அந்த எஸ்எம்எஸ் வழியாகவே வரும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதனால் அது இணைக்காதவங்க தயவுசெய்து இணைச்சிக்கங்க. மொபைல் நம்பரும் மெயில் ஐடியும் வந்து உங்களுடைய மின் இணைப்பில் வந்து இணைச்சிக்கோங்க. சரி, இந்த ரெசிப்ட் நம்பர் எங்கேருந்து வரும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு எஸ்எம்எஸ் வந்தது இல்லைங்களா? இந்த எஸ்எம்எஸில் தான் ரிசீவ் ஆகிருக்கும். இங்கே பாருங்க, பை ஆன்லைன் கொடுத்து ரெஃபர்னு கொடுத்துருங்க, ஆர்இஎஃப்னு கொடுத்துட்டு இந்த பில் நம்பர்னு ஒன்று வருது பார்த்தீங்களா? இந்த பில் நம்பர் வந்து பிஜிஐபிபி ஒன்று ஒன்று முப்பத்தி ஏழு அறுபத்தி நாலு தொண்ணூறு இருபத்தொன்னுன்னு இருக்கு இல்லையா? இந்த நம்பரை தான் அதில் போடணும். இந்த ஆர்இஎஃப் விட்டுட்டு மிச்சம் இருக்கிற நம்பர் மொத்தம் கேபிட்டல் லெட்டர் இருக்கு இல்லையா, இது மொத்தமே வந்து அதில் வந்து நீங்கள் டைப் பண்ணணும். இந்த இடத்துல தான் நீங்கள் வந்து டைப் பண்ணணும்.
டைப் பண்ணி முடித்த உடனே அதுலேயே வருது பாருங்கள், bill date payment received from rupees two thousand seven seven hundred four and ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு வருது இல்லையா? இந்த டேட்டை தான் நீங்கள் மென்ஷன் பண்ணணும். பேமெண்ட் என்றைக்கு வந்து ரிசீவ் ஆச்சோ அந்த டேட்டை தான் நீங்கள் வந்து அதில் போடணும். வேறு எந்த தேதியும் போட்டுறாதீங்க, போட்டிங்கன்னா வராது. அதனால் வந்து எந்த இந்த மெசேஜில் வர்ற மெஸ் தகவலை அதில் ஃபில் பண்ணணும். இந்த பில் நம்பர் போடுங்க, இந்த டேட்டை வந்து இதில் இருக்கிற டேட்டை வந்து கரெக்டாக அதில் டைப் பண்ணுங்கள். ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா வியூ டவுன்லோடுன்னு இருக்குது பார்த்தீங்களா? ரீசெட் கொடுத்துறாதீங்க, வியூ டவுன்லோட் அப்படின்னு இருக்கு இல்லையா, இதை அழுத்துங்க. இது வந்து ரீசெட்டுன்னா இதை அழுத்திட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே அழிஞ்சிரும். பாருங்கள், உங்களை அழிச்சிட்டு பிளாங்காக வந்துட்டு பாருங்கள். அதனால் ரீசெட் வந்து நீங்கள் அழுத்தவே கூடாது எப்பயுமே. அதனால் வந்து நீங்கள் இப்போ அதனால் ரீசெட் கொடுக்காம வியூ டவுன்லோடு கொடுங்க. வியூ டவுன்லோட் அப்படின்னு கொடுத்த உடனே பாருங்கள், இபியில் கொடுக்குற ரசீது மாதிரியே உங்களுக்கு வந்துருச்சு. இபியில் வந்து என்ன ரசீது கொடுக்குறாங்களோ அதே மாதிரியே உங்களுக்கு பேர், மின் இணைப்பு எண், இந்த எதில் வந்து பேமெண்ட் பண்ணீங்க அப்படிங்கிற தகவல் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்துடும். இதில் பில் நம்பர், டான்ஜெட்கோ எல்லாமே வந்துடும். இதில் ஒரே ஒரு இது என்னென்னா, இதில் கொடுத்துருக்காங்க, இது கணினியில் உருவாக்கப்பட்ட ஆவணம், தனி ஒப்புகை தேவையில்லை, இது வங்கி ஒத்திசைவுக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இதில் வந்து கையெழுத்து இல்லையா அப்போ இந்த பில்லில், அப்போ எப்படி நம்ம பண்ணுறது அப்படின்லாம் வந்து நீங்கள் இது இது செல்லுமா செல்லாதா அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேண்டியதே இல்லை. அதனால் வந்து இது வந்து தாராளமாக நீங்கள் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பில் வந்தோடனே இது எப்படி பிரிண்ட் அவுட் எடுக்கணும்னா, நீங்கள் வந்து கீபேட்டில் வந்து கண்ட்ரோல் பி அப்படின்னு கொடுத்தீங்கனாலும் உங்களுக்கு பில்லு வரும். இப்படி கொடுத்தீங்கன்னா உங்கள் பிரிண்டர் வந்து செலக்ட் பண்ணி நீங்கள் பிரிண்ட்டு கொடுத்தீங்கன்னா அப்படி பிரிண்ட் வந்துடும். இங்கே வந்து பிரிண்ட்டுன்னு கொடுக்கணும், கொடுத்தீங்கன்னா பிரிண்ட் வந்துடும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இது சேவ் கூட பண்ணலாம். மேலே வந்து சேவ்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த சேவ் வந்து நீங்கள் கொடுத்து கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சேவுன்ற ஒரு ஆப்ஷன் காட்டுது பாருங்க. இதில் சேவ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் வந்து எந்த இடத்தாண்ட சேவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கும். இல்லைன்னா அதுவே டவுன்லோடு டவுன்லோடு ஃபோல்டரில் போயிட்டு வந்து சேவ் ஆகும். நீங்கள் அதை வந்து சேவ் கொடுத்துட்டிங்கன்னா அது சேவ் ஆயிரும். நீங்கள் எப்போ வேணாலும் டவுன்லோட் கொடுத்துக்கலாம். மொபைல்லையாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா வந்து பிசிலையும் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். பிரிண்ட் அவுட் எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். சரிங்களா? சரி, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவர்களுக்கும் பகிருங்கள், அவங்களும் இதை தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.